அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் நண்பர்களே, அன்றாடம் ஓதக்கூடிய சுன்னத்தான துவாக்களில் இன்று நாம் பார்க்கப்படக்கூடிய துவா புதிய பிறையை கண்டால் ஓதும் துவா. சொல்லுங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம அஹில்ஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வஸ்ஸலாமி வத்தௌஃபீக்கி லிமா துஹிப்பு வதர்லா ரப்பி வ ரப்புக்கல்லா. அல்லாஹும்ம அஹில்ஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வஸ்ஸலாமி வத்தௌஃபீக்கி லிமா துஹிப்பு வதர்லா ரப்பி வ ரப்புக்கல்லா. அல்லாஹும்ம அஹில்ஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வஸ்ஸலாமி வத்தௌஃபீக்கி லிமா துஹிப்பு வதர்லா ரப்பி வ ரப்புக்கல்லா. இதனுடைய பொருள், யா அல்லாஹ், இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானுடையதாகவும் சாந்தியுடையதாகவும் இன்னும் ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு அருள் புரிந்து அது உனக்கு பிரியமுள்ளதாகவும் அது உன்னை பொருந்திய நிலையிலும் நீ எங்கள் மீது அதை வெளியாக்கி வை. ஏ பிறையே, என்னுடையவும் உன்னுடையும் இரட்சகன் அல்லாஹ் தான் இருக்கின்றான் என்று இந்த துவாவை நாம் அதிகமாக மனப்பாடம் செய்து இதை மற்றவர்களுக்கும் அனுப்பி இதனுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.